அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்கப்பாத்துப்பா ஆஹா காதலியே வாங்காமல் எனக்கு என்னன்னு வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறானே ஐயா எம்மா எப்பா யோ பேச்சுவார்த்தை நடத்துவோம் ஐயா அதெல்லாம் எப்போவோ முடிஞ்சு போச்சு ரொம்ப அடித்து நீ போயிட்டால் நான் யார்கிட்ட வசூல் பண்ணுவேன் அந்த பயம் இருக்கட்டும் இப்போ கடன் கொடுத்தவங்கிட்ட என்ன சொல்லி பஞ்சாயத்து பண்ணுறது வாங்கினவன் சைலண்ட்டாக நிற்கிறான் கொடுத்தவன் வைலண்ட்டாக நிற்கிறான் நம்ம பாடு திண்டாட்டம் மாயிடுச்சையா ஏண்டா இவனை பற்றி தெரிஞ்சு நான் கடன் தர முடியாதுன்னு சொன்னப்போ நீ என்னடா சொன்ன இவன் மல்லவேன் நல்லவன் வாங்கின கடனை ஒழுங்காக திருப்பி கொடுத்துருவான்னு இதே வயலில் தானடா சொன்னேன் ம் எம்மா ஆஹா கடன் கொடுத்தவன் நம்மளை அடித்ததும் அவன் மேலே பார்க்குறானே ஐயா ம் எதுக்கு இப்போ அவன் மேலே பார்க்குறான் ஒருவேளை ஜாடையிலேயே நம்மளை அவங்கிட்ட மேலே அனுப்ப சொல்லி சிக்னல் கொடுக்குறானோ செஞ்சாலும் செய்வாயா ம் கடன் கொடுத்தவன் குலவிரியோடு நிற்கிறான் படம் வாங்கின கொஞ்சம் கூட கண்டுக்காம நிற்கிறான் ஐயோ ஏயா நினச்சி நினச்சி அடிக்கிற அடுத்த தடவை அடிக்க மாட்டேன் தூக்கிடுவேன் ஆஹா இது நமக்கு தேவைதான் ஐயா ஆமா எதுக்கு என்ன இவ்வளோ பாவமாக பார்க்கற ஏயா உனக்குத்தானையா கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுத்தேன் நீ கட்டாமல் விட்டதுக்கு தானையா அவன் என்னை துவைச்சு தொங்க விட்டுட்டு போகிறான் சரி அங்கே போய் அடி தான் நீ பார்க்கல ஆனால் இங்கே உன் கண்ணு முன்னாடியே கதற கதற அடித்தானே ஐயா குழந்த மாதிரி காப்பாற்று காப்பாற்றுன்னு கத்துனே ஐயா உன் காதலை விழலையா நான் எப்போவுமே சொன்னதை மட்டும் செய்கிறவன் அதுவும் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தில் மட்டும்தான் செய்வேன் ஏப்பா சொன்னதை செய்யாமலேயே இப்படி ஒரு டைலாக்கை விடுறியே இது நல்லாவா இருக்குது எம்மா நான் சொன்னதை செய்யலைன்னு உனக்கு தெரியுமா கடன் வாங்கி கொடுக்குறப்ப நீ என்ன சொன்ன ஊருக்குள்ள எனக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்குது நல்ல பிள்ளையா லட்சணமா என் பேரை காப்பாற்றணுன்னு சொன்னியா இல்லையா ஆமாம்ப்பா அதனால தான் உன்னை காப்பாற்றாமல் நீ அடி வாங்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அவன் உன் பேரை சொல்லுவானா சொல்லுவானான்னு எவ்வளவு ஆர்வமாக எதிர்பார்த்தது தெரியுமா உன்னோட பேரை ஒரு தடவை கூட சொல்லலை உன்னோட பேரை அவன் சொல்லியிருந்தா அவனை இங்கேயே உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன் ஆஹா நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டு உனக்கு பணம் வாங்கி கொடுத்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் என்னமும் வேணும் ஐயா ரொம்ப ஃபீல் பண்ணாத அதுதான் அடுத்த வாரம் வரேன்னு சொல்லியிருக்கான்ல அப்போவாது அவன் உன் பேரை சொல்கிறானான்னு பார்க்கலாம் மறுபடியுமா